சூசையப்பரே எங்கள் தந்தையே, அன்பு கண்ணியம் நேர்மையாய் நடந்து காட்டினீரே. கற்பில் தூய்மையாய் வாழ்ந்திட உதவி செய்பவரே, தூய்மை என்னும் கோடையை என்னுள் விடைத்தீரே. பொறுமையாய் நடக்க கற்று தருபவரே, அமைதி என்னும் கோடையை என்னுள் விடைத்தீரே. பணிவாய் பழக சொல்லித் தருபவரே, அன்பு என்னும் கோடையை என்னுள் விடைத்தீரே. கடமையை செய்ய ஆற்றல் தருபவரே, நேர்மை என்னும் கோடையை என்னுள் விடைத்தீரே. நாங்கள் இயேசுவுக்காய் வாழ, நாங்கள் இயேசுவுக்காய் வாழ எங்களுக்காய் மன்றாடுவீர் சூசையப்பரே எங்கள் அன்பு தந்தையே. ஆமென்.